மயில்கள் ஆக்ஸ்ஃபோர்ட்ஷயர் வில்லேஜில் கேட்டதும் ரெண்டு பேரும் கிளம்பிட்டோம் டிங்கு டிங்குன்னு. கண்டேன் கண்டேன் என்னுடையவனை. இங்கிலாந்தில் மயில்கள். என்னோட கண்களை என்னாலே நம்ப முடியல. என்ன சாப்பிடுது? வின்டர்ல டெம்பரேச்சர் மைனஸ்ல போறப்போ எப்படி சர்வைவ் ஆறது? நாமெல்லாம் குளிருச்சுன்னா ஹீட்டிங் போட்டுக்கிறோம். இந்த மயில்கள் என்ன பண்ணுதுன்னு 1008 கேள்விகள். கிட்ட உட்காந்து கூப்பிடுறேன் வான்னு, வரல. சரி எழுந்து போய் கூப்பிடலான்னு கூப்பிட்டா வந்துருச்சு. ஒரே குஷி, ஐ நாம கூப்பிட்டு வருதுன்னு. கிட்ட வர வர மனசுக்குள்ள கொஞ்சம் பயம். நான் சாப்பாடு தரேன்னு வருது. சாப்பாடு கையில இல்லையா, கோச்சுக்கிட்டு அந்த பக்கம் போயிடுச்சு. நானும் பின்னாடியே போறேன். அண்ணன் நடை போட்டு அது பாட்டுக்கு போகுது. வெயில்ல தோகை எப்படி மின்னுது பாருங்க. Wow, beautiful. இந்த மாதிரி இவ்வளோ பக்கத்துல மயிலை என் லைஃப்ல நான் பார்த்ததே இல்லை. மயில் நடந்து ஒரு வீட்டு தோட்டத்துக்குள்ள போயிடுச்சு. எட்டி பார்க்கறதெல்லாம் ரொம்ப தப்பு. ஆனாலும் விதியை மீறி உள்ள பார்த்தா தோட்டம் ஃபுல்லா மயில்கள். ச்சே, நம்ம வீடா இருக்கக்கூடாதான்னு தோணுச்சு. மயில் தோகை விரித்து பாய் சொன்னது. மயிலை பார்த்துட்டு வந்ததுனால மயில் இறக சுட்டுட்டு வந்துட்டேன்.